இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளான்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது, கன்னிராசிக்காரர்கள் பலத்த ஒரு பலகீனத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஆட்களாக இப்போ மாற போறீங்க. ஏன்னா சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல், கஷ்டங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்ச நாளாக ரொம்பவே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலையை இப்போ நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க. கிரகங்கள் உங்களுக்கு அதை மாதிரியான நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் ஏதாவது ஒரு விஷயம்னா நீங்கள் வந்து நிறைய யோசித்து தான் பண்ணுவீங்க. நிறைய எல்லாத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் இருக்காங்க. எடுத்தங்கவுத்தன் முடிவு பண்ண மாட்டாங்க. ஆனால் அன்புக்கு அவ்வளவும் அடிமை ஆயிடுவாங்க. அன்பு யாராவது கொஞ்சம் நல்லா சிரித்து பேசுகிறாங்க, அவங்க குணம் எப்படி இருக்குலாம் தெரியாது, நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப அன்பின் மீது ஆசையை மீது ரொம்ப அடிமையாயிடுவீங்க. அவங்களுக்காக எல்லா விஷயங்களும் விட்டு கொடுப்பீங்க. இதை மாதிரியான சூழ்நிலையால் தானேங்க இன்னைய வரைக்கும் நீங்கள் மேலே வர முடியாத ஒரு அமைப்புக்கு வந்திருக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களை போல் ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள் யாரும் கிடையாது. எல்லா இடத்துலையும் முன்னே இறங்கி நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அதே போல் நேர்மையாக செயல்படக்கூடியவங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பவங்க கன்னிராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு விஷயம்னா அதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஒரு விஷயம் எப்படி செயல்படுத்துறது தெரியலன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே அவங்க இப்படியெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை சரியாக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். காரணம் அவங்க ராசிநாதன் வந்து புதன் பகவான்.
அப்போ அவங்களுக்கு எப்பயுமே ஒரு சிந்தனையாக இருக்கட்டும், செயல்பாடாக இருக்கட்டும், புத்தி கூர்மையாக இருக்கட்டும், எப்பொழுதும் அது வந்து சரியான அமைப்பில் போய்கிட்டே இருக்கிறதாங்க இது காரணமே. அதே போல் ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை முழுமையாக செய்து முடிச்சுட்டு தாங்க வெளியே வருவாங்க. எதையாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு பாதியில் விலகிறதுக்கான வாய்ப்புகளே கன்னிராசிக்கு இருக்காதுங்க. ஒரு முழுமையாக அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள். அவங்க மனசு வச்சுட்டாங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வருவாங்க. அதே போல் மற்றவங்களை மாதிரி இல்லாமல் தனக்கென தனியாக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. எல்லாத்தையும் அவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பண்ணுறாங்கன்னா இவங்க வேறு மாதிரி பண்ணி அதை சரியான வழிவகையை ஏற்படுத்துகிறவங்க கன்னிராசிக்காரர்களுடைய திறமையாகவே இருக்குங்க. அதான் அதுக்கு காரணம் எல்லாமே அவங்க ராசிநாதன் புதன் பகவான் செய்யக்கூடிய செயல்தாங்க. எப்பயுமே ஒரு ஷார்ப்பாக இருப்பாங்க. அதே போல் படிப்புலேயும் நல்லா சிறந்து விளங்கக்கூடியவர்கள். கல்வியில் நல்லா இருக்கிற அளவுக்கு வேலையை பார்த்தீங்கன்னா சாதாரண வேலையெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. எல்லாமே தொழில் சம்மந்தப்பட்ட வேலையாக இருக்கும். தொழிலை வந்து உற்பத்தி தொழில் பண்ணுறது, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலித்தனம், நிறைய இன்ஜினியர்ஸ், நிறைய வந்து அவங்க செய்யறது எல்லாமே விசித்திரமாக இருக்கும். நம்மளால இதெல்லாம் முடியாதுன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. நமக்கு அந்த நிமிஷமே தோன்ற அளவுக்கு கன்னிராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் தெளிவாக இருக்குங்க. அதே போல் திட்டமிடல், புள்ளி விவரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும் இவங்கக்கிட்ட. அந்த வந்து ஒரு புள்ளி விவரமாக கரெக்டாக அதை கணிச்சு அதை சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தா கன்னிராசியாக தாங்க இருக்கும். ஆனால் யதார்த்தமாக செயல்படுவாங்க. எல்லாம் தெரிஞ்சாலும் எதுவும் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தான் தெரியுன்ற மாதிரி ஆதிக்கம் பிடிச்ச மாதிரி இல்லாமல் எல்லா இடங்களிலும் யதார்த்தமாக அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் எந்த விதத்திலும் அவங்களோட நேர்மை வந்து குறையவே குறையாதுங்க. ஒரு பேச்சாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் எல்லாமே அவங்க வந்து தெளிவாக செய்வாங்க. எல்லாத்துக்கும் நல்ல குணங்களோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறவங்க கன்னிராசியாக தான் இருக்கும். ரொம்ப பொறுப்போடு செயல்படுவாங்க. எல்லா இடத்துலையும் பொறுப்பாக, ஏதாவது செஞ்சால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அது வந்துருமோன்ற ஒரு பயத்தில் அந்த பொறுப்போடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்காரர்கள். இதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாதுங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி எப்படிப்பட்ட காலமாக மாறப்போகுது, வருங்காலங்கள் உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் உங்களுக்கு எதை மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். ஏன்னா இது நாள் வரையிலும் நீங்கள் வந்து கொஞ்சம் குழப்பத்தோட எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற சில விஷயங்கள் புரிதல் இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்போ புரிதலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறார். ஏன்னா புரிதல் வந்து எல்லா இடங்களையும் நமக்கு வராது. நம்ம மனசளவில் ஒரு குழப்பத்தில் இருக்கிறோன்னா எதை பார்த்தாலுமே ஒரு பதட்டம், பயம், சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்ற எண்ணங்கள் இருக்கும். அதே போல தான் இப்போ இருக்கக்கூடிய நேரமானது உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதெல்லாம் மாறி சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க.
தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குது. அப்போ தைரியம் தன்னம்பிக்கை கிடைச்சிருச்சுனாலே கடந்த காலங்களில் நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை சமாளித்து வந்துட்டோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டுரும். எல்லாத்தையும் சமாளிச்சிட்டோம், இனி எல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும்பொழுது உங்களுக்கு சரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்துருச்சுங்க. தெளிவாக இருப்பீங்க, எதுக்கும் கவலையோ கலக்கமோ இருக்காது இப்போ இருக்கக்கூடிய காலங்கள். அதுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு மன வலிமையை கொடுக்குறாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும். நீங்கள் எந்த வித முயற்சி கூட பண்ண தேவையில்ல. உங்களை வாழ்க்கை அது பாட்டுன்னு இயற்கையாக எல்லா இடங்களுக்கும் உங்களுக்கு சரியான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே போயிடும். அதுக்கு காரணம் சூரியன். ஏன்னா நவ கிரகங்களின் தலைவன் சூரியன் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டா நம்ம நல்ல பலமாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ தான் இந்த வாழ்க்கை நமக்கு முறையானதாக அமையக்கூடிய காலகட்டத்தில் இருக்கோன்னு அர்த்தம். இப்போ அதே போல் சூரியன் சரியாக இருக்கிறதுனால குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லபடியாக இனி வாழ்க்கை மாறக்கூடிய அற்புதங்களை பார்ப்பீங்க. ஏற்கனவே நீங்கள் நல்ல இடத்துல இருந்தாலும் சில மனக்குறைகள் இருந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மனக்குறையெல்லாம் தீந்துருங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அம்சம் இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. இப்போ வந்து தொழிலில் நான் வந்து முதலீடு போட்டுட்டேன், லாபம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு லாபகரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இது. முயற்சியை மட்டும் சரியாக பண்ணால் போதும், எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக குரு பகவான் இருக்கார். திருமண யோகம் உண்டாகுதுங்க. வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்க நல்ல வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. சுப பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்குது இப்போ. அதாவது நிறைய சுப நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இல்லை வீட்லேயே சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டிலேயே நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குவது, வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, திருமணம், குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணுவது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் சில நேரங்களில் நீங்களும் கவனத்துடன் தான் கையாளணும். பண விஷயம்னும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் ஒன்றுங்க. அதே போல் புதிய உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய உறவுகள் உங்களிடம் இருந்து போனவங்க கூட மறுபடியும் வந்து பேசுறதுக்கோ இல்லை உங்களுடன் பழகுவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் நீங்களே சரியான அமைப்பை நீங்களே எடுத்துக்குவீங்க. சரியாக எடுத்துக்கிட்டு சரியான அமைப்புக்கு போய்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, வழிவகை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக இருக்குங்க. அதனால் இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கு படிப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ராசிநாதன் புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே அளவிற்கு குரு பகவானும் கொடுக்கும் பொழுது கல்வியிலெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இப்போ நல்லா இருக்கும். நல்லா படிப்பீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது. மனதளவில் தைரியமிக்கவர்களாக மாறிடுவீங்க.
செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது. அஜீரண கோளாறு வராமல் பார்த்துக்கணும். சாப்பாடெல்லாம் கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிட்ணும். அல்சர் இல்லாமல் பார்த்துக்கணும். காரமான உணவுகளை எடுத்துக்காமல், இதை நீங்கள் வந்து இன்றைக்கின்னு கிடையாதுங்க, காலம் முழுக்கவே நீங்கள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்து அதை எப்படி உணவை எடுத்துக்கணும், வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கான வழிவகையை தேடிக்கணும். இதுதான் கன்னிராசியின் முக்கிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டக்குன்னு ஒரு அலர்ஜி ஆகிறது, வீசிங் வர்றது, மூச்சு திணறல் ஏற்படுறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ரீதியான பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் மருத்துவர் ஆலோசனை எடுத்துக்கணும். அவசரப்படக்கூடாது, எல்லாம் அலட்சியமும் படுத்தக்கூடாது. எல்லாம் சரியாயிடும் நான் பார்த்துக்குவேன்ற எண்ணங்கள் வரக்கூடாது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். சில நேரங்களில் நமக்கு நம்மளையே தெரியாமல் சில தவறுகள் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குங்க. தந்தை வழி உறவுங்கன்றது பங்காளிகளாக, இரத்த பந்த உறவுகளாக வரக்கூடியவர்கள். ஏதாவது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம். சாதாரணமாக பொறாமையில் கூட சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதுவும் பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி பெண்களுக்கு இது இயல்பாக நடக்கும். கூட பிறந்தவங்களே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சங்கடங்களை கொடுப்பாங்க. இது கொஞ்சம் மனதளவில் தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்குங்க. பார்த்து நிதானமாக நடப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டுக்கு வந்து நம்ம புது வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் செய்யலாம், தவறு கிடையாது. இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அந்த மாதிரியான பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் தீந்துரும். ஆனால் எல்லாத்துலேயும் பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, நம்ம பட்ஜெட் போட்டது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த திட்டமிடலோடு செய்தால் இப்பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கலாம். சில நேரங்களில் கைக்கு வர்றது வரா மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க இருக்குது. கொஞ்சம் அதுக்காக எஃபெக்ட் அதிகமாக போடணும். உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடிய காலங்களாக இருக்குது. வேலை சுமை இருக்குதுங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, அதே போல் வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுறது, வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம செயல்படுத்தணும்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறார். எல்லாம் யோசித்து பண்ணுவீங்க, சிந்தித்து செயல்படுத்துவீங்க. அதே போல் அறிவுபூர்வமாக எல்லாத்தையும் யோசித்து பண்ணக்கூடிய ஆட்களாக இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்காருங்க. புத்திசாலித்தனம்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். அதே போல் யார் எதிரிகளாக செயல்படுறாங்க, யார் நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறாங்கன்றதெல்லாம் இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
இதனால் வரைக்கும் குழப்பத்தில் யார் பண்ணுறாங்களோ சரி நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, யாரால் உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் தடைப்படுதுன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிடும். தெளிவாயிடுவீங்க. யாரை வச்சுக்கலாம், யாரை கிட்ட வச்சுக்கூடாது, அவங்களெல்லாம் துரத்தி விடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தெளிவாக வரும். சிலரை விட்டு இயல்பாக நீங்கள் விலகிட்டீங்கன்னா பல இடங்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுரும். ஏன்னா கூடயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களை எந்த இடத்துலையும் வளர விடாமல் பண்ணியிருப்பாங்க. இப்போ அழகாக அவங்களுடைய சுயரூபம் என்னன்னு உங்களுக்கு தெரியக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குதுங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பணம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரனால் பணம் வந்து வரும். விரயம் இல்லாத பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பண வரவு ஏற்படும். திடீர் உறவுகள், திடீர் ஊர் பயணம், திடீர் கோவிலுக்கு போகிறது, அது மாதிரி உடனடியாக பிளானிங் எதுவுமே இல்லாமல் செய்யக்கூடிய அமைப்பாக இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு இருக்கார். இது ஒரு நல்ல ஒரு அம்சமான, அதே போல் முகத்தில் ஒரு சந்தோஷமும் ஒரு தேஜஸோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக உங்கள் வாழ்க்கை மாற்றக்கூடியதாக இருக்குங்க. கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புரிதல் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஏதோ உடனடியாக எல்லாமே நம்ம திட்டம் போட்டே நிறைய விஷயங்கள் செய்யாமல் நம்ம வந்து கடத்திட்டு போயிட்டுருப்போம். காலத்தை நிறைய இடத்துல நம்ம கடந்து வந்துட்டுருப்போம். ஆனால் எந்த வித திட்டமே இல்லாமல் செயல்பட விஷயத்துக்கெல்லாம் ஒரு மனசை சந்தோஷப்படுறது, நமக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைப்பது, இறைவன் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுது, அந்த மாதிரியான சூழ்நிலையை இப்போ வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சந்திரன் மன ரீதியான குழப்பத்தை ஏற்படுத்துறாருங்க. அதுவும் இந்த சந்திராஷ்டமெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கன்னிராசியை பொறுத்தவரையும் நிச்சயமாக சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ஏதாவது சின்ன சின்ன மன வருத்தமோ குழப்பமோ இல்லை பொருள் இழப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். தெரியாமல் ஏதாவது நடந்தால் பரவாயில்ல, இப்போ தெரிஞ்சிருச்சு, நாம் அதற்கு தகுந்தால் போல் மாற்றிக்கணும். விநாயகர் வழிபாடு செய்யுங்கள், உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. விநாயகர் வழிபாடு சந்திராஷ்டமா அன்றைய தினம் நீங்கள் விநாயகர் வழிபாடை நிச்சயமாக செய்து தாங்க ஆகணும். அப்போ உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் வராமல் சாதாரணமாக போயிடும். ஏதோ ஒரு சின்ன சின்னதாக இருக்கும், அது ஒரு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நார்மலாக போகக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுத்துருவார். அதே போல் தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத மன சங்கடங்களை எல்லாம் கொடுக்காம பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த விதத்திலும் மனசை அலைப்பாய விடக்கூடாதுங்க. ஏன்னா நடந்துடுச்சு, நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க, எவ்வளோ கஷ்டங்களை எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் மன சங்கடம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கா மாதிரியான ஒரு அமைப்பு இருந்திருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு மனசில் இது நாள் வரையும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு தினம் தினம் மாறக்கூடியவர். அதனால் பெரிய பாதிப்புகள் எல்லாருக்கும் ஒரே டைமில் கிடைச்சிடாது.
அதனால் மன சங்கடங்களை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாருக்கும் எல்லா காலமும் நல்ல காலமாக இருக்குன்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து மனசை ரொம்ப அலட்டிக்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஆயுள் தீர்க்கத்தை ஏற்படுத்துகிறாருங்க. முதல்ல உங்களுக்கு ஆயுளை நல்லா கொடுக்குறாரு. நோய் ஏதாவது இருந்தால் கூட போக வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் சனி பகவானால் உங்களுக்கு கிடையாது. அதே போல் தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நல்லபடியான ஒரு தொழில் முறையை நீங்கள் வந்து அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் தான் இப்போ கொடுக்குறாரு. ஏன்னா சனி பகவானால் எத்தனையோ இடங்களில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அவரோட தாக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு கன்னிராசிக்கு. ஆனால் இப்போ அவர் தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் பெரும் பகுதி இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலமாக சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் நல்லபடியாக இருக்குதுங்க. என்ன ஒன்று, மற்றவங்களிடம் நீங்கள் உங்களுடைய ரகசியத்தை சொல்லாதீங்க, உங்கள் வெற்றியை சொல்லாதீங்க. ரகசியமாகவே செய்யுங்க, பரவாயில்ல, உங்களோட தானே, நீங்கள் வச்சுக்கிறது தப்பு கிடையாது. அதை மற்றவங்க கிட்ட சொல்லும் பொழுது அதெல்லாம் பழிக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் உங்களோட முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களோட எல்லா விஷயங்களாக குடும்ப விஷயம் ரகசியமாக அதை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. முயற்சியெல்லாம் பழிக்கணும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னா. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு நல்ல இடத்துக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால எந்த விதத்திலும் மனசுக்குள்ளே இனிமேல் வந்து கவலை வராதுங்க. இப்போ சந்திர பகவான் சரியில்லாத அமைப்பில் இருந்தால் கூட ராகு பகவான் சப்போர்ட் பண்ணுறார். அப்போ துணிச்சலான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வருவீங்க. அதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் வெற்றியாக அமைவதற்கு கேதுவும் சப்போர்ட் பண்ணுது. அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவி, அரசாங்க ரீதியான பலன்கள்லாம் கிடைக்குது. கோவில்களுக்கு போகக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்குது. இது எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதாங்க. ஒன்றும் இல்லைங்க, குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, அதே போல் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இப்படி இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இயற்கையாகவே உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல்கள் எதிர்பட்டு பிரபஞ்சத்தோட அனுகிரகத்தால் எல்லா வழியிலையும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. சுப பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறிடுங்க. தொடர்ந்து வழிபாடை மட்டும் மனதளவில் வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே வாங்க. சீக்கிரமாக எல்லா இடத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலங்களாக கன்னிராசிக்கு இருக்குதுங்க.